நம்மளும் ஒரு முருகர் மாநாடு நடத்தும் அப்படின்னு இன்றைக்கு ஓட்டுக்காக நடத்தப்படுகிறதா முருகர் மாநாடு.
மாநாடு.
முருகர் இருக்கிறாரோ இல்லையோ, முருகர் இருந்தார்னா நிச்சயமாக அவரே கூட இந்த மாநாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சனாதன எதிர்ப்பு அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த திமுக இப்போ வந்து ஆன்மீகத்துக்கு வழி போகுது. இந்துத்துவ கட்சின்னு சொல்லி கொண்டுட்டு இருந்த திமுகவும் இப்ப அதை தானே செய்யுதுன்னு அண்ணாமலை கேள்வி எழுப்புறாரு.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இந்த முருகர் மாநாடு நடத்துறது, அப்புறம் வந்து நவராத்திரி சிவராத்திரி விழாவை நடத்துறது, இதெல்லாம் ஒரு அரசுக்கு தேவையில்லாத வேலை.
ஓகே.
இவனுங்க அந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு சனாதனமும் பேசினோம்னா எவனுக்கும் பிரச்சனை இல்லை.
சனாதனம்
ஆனால் நம்ம ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை தமிழகத்தில் பேசுகிற மாதிரி ஒரு இமேஜை உண்டு பண்ணுவதற்காக பேசப்பட்டது தான் சனாதனம். சனாதனத்தை பற்றி பேசுகிறவனுக்கும் அதற்கான அர்த்தம் தெரியல, சனாதனமாக நாங்கள் இருக்கிறோன்றவனு சொல்றவனுக்கும் அர்த்தம் தெரியல. ஏதாவது ஒன்று பேசணும், பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி பேசணும், யாரையும் அது புண்படுத்தி விடக்கூடாது.
கூடாது.
இவர்கள் ஓட்டுக்காக எதையும் செய்வார்கள். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இந்த மாதிரி குரலி வித்தை எத்தனை வித்தையை காட்ட போகிறாங்க பாருங்க. இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஓட்டு, அதுதான் இவங்களுக்கான கடைசி இலக்கு.
ம்.
எதுனா ஓட்டு தான். இப்போ நோக்கம் வந்து இன்னைக்கு முருகனா சிவனா பரமசிவனா பார்வதியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதை சொன்னால் ஓட்டு கிடைக்கும். வடவன் எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, சேட்டு எதிர்ப்பு, அது எதுன்னு சொன்னாங்க. சேகர் பாபு எல்லா சேட்டுமாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாரு. தமிழகத்தில் தான் நீங்கள் வந்து சேட்டுமாரெலாம் ரொம்ப நிம்மதியாக லக்ஸரியாக இருக்கிறீங்க.
சரி.
திமுக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அப்படி உறுதிப்படுத்தி வச்சிருக்கு. ஆனால் நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறீங்க. இது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, நாங்கள் தான் உங்கள் நலன் அக்கறை உள்ளவங்க அப்படின்னு கெஞ்சறதை பார்க்கணும்.
திருவள்ளுவர் பத்தியும் தொல்காப்பியர் பத்தியும் கம்பர் பத்தின கருத்துக்கள், பெரியாருடைய கருத்துக்கள் அது சரியா இல்ல தவறா?
பைத்தியக்காரன் நாட்டில் பல பேர் பல மாதிரி பேசுவாங்க. இந்த பைத்தியக்காரர்லாம் முதல் தலைவர் யாருன்னா என்னை பொறுத்தவரை ராமசாமி என்கிற பெரியார். பெரியார் சொன்ன கருத்துக்கள்ங்கிறது அவர் ஒன்றும் அவர் ஒரு பெரியார் முட்டாத.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக சார்பில் இப்ப நடந்துட்டு இருக்கிற அந்த முத்தமிழ் மாநாடு பழனியில நடந்துட்டு இருக்கு. மாநாடுக்கு எதிர்த்தும் ஆதரித்தும் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாலும் இப்போ ஒரு யுத்த போர்னே சொல்லலாம். உதயநிதி விசஸ் அண்ணாமலை இப்போ நடந்துட்டு இருக்கு. அதாவது உதயநிதி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து தமிழர் மேம்பாட்டு மாநாடு, இதை நீங்க ஆன்மீகமாவும் பார்க்கலாம், தமிழர்களுடைய பண்பாட்டினுடைய வளர்ச்சியாவும் பார்க்கலாம்னு உதயநிதி சொல்றாரு. அதற்கு அண்ணாமலை வந்து நேர் எதிரா தமிழரோட பண்பாடை பத்தி இவங்க என்ன பேசுறாங்க, தமிழர்களுடைய மிக சிறந்த புலவர்கள்னு மூணு பேர், அதாவது திருவள்ளுவர், தொல்காப்பியன், கம்பர், இவங்க மூணு பேரும் தமிழில் சிறந்து விளங்கக்கூடிய கவிஞர்கள், புலவர்கள். இவங்களை பத்தி பெரியாரே வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அப்படி கூறிய ஒருத்தரை தான் நீங்க வந்து உங்களுடைய தலைவர்னு சொல்லும் போது அப்ப நீங்க தமிழர்களுடைய பண்பாட்டை எப்படி பாதுகாப்பீங்கன்னு அண்ணாமலை ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க? அண்ட் திருவள்ளுவர் பத்தியும் தொல்காப்பியர் பத்தியும் கம்பர் பத்தின கருத்துக்கள், பெரியாருடைய கருத்துக்கள் அது சரியா இல்ல தவறா?
அதாவது பைத்தியக்காரன் நாட்டில் பல பேர் பல மாதிரி பேசுவாங்க. இந்த பைத்தியக்காரர்ல முதல் தலைவர் யாருன்னா என்னை பொறுத்தவரை ராமசாமி என்கிற பெரியார் தான்.
Okay sir.
ஏன்னா ஒரு நீங்கள் பெரியார் என்ன பெரிய படிப்பாளியா, இல்லை அவர் என்ன ஒரு ஆய்வாளரா? வாய்க்கு வந்ததை கண்ணாமண்ணான்னு பேசுவார், அவ்வளோதான்.
Okay.
அவரோட சிறப்பு என்னென்னா, இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். அவருக்கு உண்டான அதற்குண்டான விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கலோக்கியலாக ஏதாவது ஒரு பேசிக்கினே வாய்க்கு வந்து பேசுவார்.
ம்.
இப்போ இவங்க ஒன்று சொல்லுவாங்கல்ல, நட்டக்கல் பேசுமா நாதன் உள்ள இருக்கையில். நட்டக்கல்லும் பேசுமே, ஒரே வார்த்தை தான், ஒரு எழுத்து தானே, பேசுமா பேசாதா?
பேசும். ஓகே. பேச.
அவன் வந்து இன்னொன்று உங்களுக்கு நல்லா தெரியும், கடவுள் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான், அவன் இருந்தால் உலகத்தில் எங்கே வாழ்கிறான் அப்படின்னு ஒரு கேள்வி.
ம். ஓகே.
கடவுளை பார்த்து மனுஷன் கேட்டானா நீ இருக்கிறான்னு, இவன் அவனை பார்த்து இவன் கேட்டானா?
இருக்குது.
இதுதான் இவங்களோட கொள்கை. இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஓட்டு, அதுதான் இவங்களுக்கான கடைசி இலக்கு எதுனா ஓட்டு தான்.
ஓகே. ம்.
நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா இது ராமராஜ்யம்னு சொன்னாங்க, ராமராட்சி இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
ஆனால் இங்கே ராமர் மாதிரி யாரும் எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. இருந்தாலும் அவங்க சொன்னாங்க ராமராட்சி நடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
இதே ஒரு bjp தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து ராமராஜ்யம் அமைப்போம் அப்படின்னு தான் என்ன நடந்திருக்கும். அப்போது பெரியார் சொன்ன கருத்துக்கள்ங்கிறது அவர் ஒன்றும் அவர் ஒரு பெரியார் முட்டாத. இப்போ நீங்கள் ஏன் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு கேட்கும்போது ராமசாமி சொல்கிறாரு, பல்லு பறிச்செல்லாம் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டா. ஏங்க தம்மா துண்டு ஜாக்கெட்டை நாங்கள் போடுறதால என்னங்க துணி விலை ஏறிட்டு போகுது?
ஓகே. டிஃபன். ம்.
ஏன் வந்து கடிதாசி விலை ஏறி போச்சுன்னா பறையம் பல்லெல்லாம் படிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு லெட்டர் போடுறான். அந்த காலத்தில் எத்தனை பேர் போட்டிருப்பான்?
ம்.
அப்போது நேருக்கு மாறாக பேசுகிற பேச்சு தானே.
ஓகே.
இந்த பேச்சை கேள்விப்பட்டு தான் நான் அன்னை மீனாம்பாள் வந்து ராமசாமியை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு ஒரு மகளிர் மாநாட்டில் சொன்னாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ஏ ஒரு ஒரு வேற வந்து சாதி பெண்ணாக இருந்து இப்போ ராமசாமியை செருப்பால் அடிப்பேன்னு சொன்னாங்க கூட பரவாயில்ல, ஒரு கீழ் சாதி என்று சொல்கிற ஒரு பறையர் சமூகத்திலிருந்து ஒரு பெண் வந்து நம்ம நம்மெல்லாம் பெரியார் பெரியார்னு மதிக்கிற அவரை செருப்பால் அடிப்பேன்ட்டா, என்னையா அது எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்றதுக்காக அந்த மீனாம்பாள் அவர்களை சமாதானம் செய்து அவங்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களாலேயே பெரியார்னு ஒரு பட்டத்தை ராமசாமிக்கு கொடுக்க வச்சாங்க.
ம். ஓ! அப்படிதான் அவருக்கு அந்த பட்டம் வந்தது.
அப்படி தான் அவருக்கு அந்த பட்டம் வந்தது.
ஓகே.
அப்போது அப்போ அறிவுக்கும் தன்னுடைய பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லாதவர் ராமசாமி. வாயில் என்ன வருதோ அதை பேசுவார்.
Okay, okay. ம்.
இல்லைன்னா வந்து திமுகவை வந்து ராமசாமி அவர்கள் பேசிய மாதிரி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. ஏன் இன்னைக்கு இருக்கிற சீமான் இல்லை சீமான் தம்பிகள் சீ திமுகவுக்கு எதிராக பல வாரம் பேசுகிறாங்கல்ல.
ஓகே. ஓகே. ம், ம். ஆமா சார்.
ஏன் அதைப்படி உன் இன்னொருபடி சொல்லப்போனால் நம்ம கிஷோர் கே சாமின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமா சார்.
அவர் வந்து திமுகவை நல்லா வச்சு செய்வார்ல. அவர் கூட அவ்வளவு கொச்சையாக திமுகவை பேசியிருக்க மாட்டார்.
ஓ!
அதை அதை மாதிரி பெரியார் என்கிற ராமசாமி நாயக்கர் திமுகவை பேசினார்.
ம்.
அதே போல் திமுகவில் இருப்பவர்கள் அண்ணாதுரை காலத்திலிருந்து திமுகவை இருப்பவர்கள் இன்றைக்கு பெரியாரை பேசுகிறாங்கல்ல கண்ணாமண்ணான்னு, அதை விட கேவலமாக பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசியவங்க தான்.
ஆமா சார்.
ஒரு படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, நான் அவனும் ஃப்ரெண்டு, அவன் குடும்பத்தை நான் திட்டுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப பச்சை பச்சையாக திட்டுவான் அப்படின்ற மாதிரி உறவு தான் இவங்களுக்குள்ள.
என் கூட.
அதால் இவர்கள் வந்து இவங்களோட நோக்கம் வந்து இன்றைக்கி முருகனா சிவனா வந்து பரமசிவனா பார்வதியா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
எதை சொன்னால் ஓட்டு கிடைக்கும், எதை தின்னால் பித்தம் தெளியும், எதை சொன்னால் ஓட்டு கிடைக்கும், எதிராளி எதை எதை பயன்படுத்துகிறான்.
ஓகே.
நீங்கள் பாருங்கள், கடவுள் இல்லை கடவுள் மறுப்பு இயக்கம்னு சொன்னவங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்போது நீங்கள் வந்து கலைஞர் அவர்களை கேட்கும்போது நான் வந்து பட்டை போடாதவன், கொட்டை போடாதவன், குல்லா போடாதவன், லுங்கி கட்டாதவன், சிலுவை போடாதவன் என்ன நோய் சொல்லுவார்.
ஓகே.
அப்போது இவர்களோட நோக்கம் வந்து ஓட்டு தான். இன்றைக்கு நீங்கள் ஒரு பத்து ஓட்டு ஏதாவது ஒரு லிங்காயத்துன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னு வச்சுங்க தமிழகத்தில். தமிழகத்தில் அவங்க இல்லை, கர்நாடகாவில் இருக்காங்க. சப்போஸ் இங்கே ஒரு பத்தாயிரம் பேர் லிங்காயத்து கம்யூனிட்டி இருக்குன்னு வச்சுங்களேன், நாளைக்கு அவர்களுக்காக கூட, அவர்கள் தனி மதம்னு சொன்னாங்க, அவர்களுக்காக கூட ஒரு விழா எடுக்கிறவங்க தான் இவங்க.
இருக்காங்க.
நீங்கள் வந்து கம்மவர் நாயுடு மாநாட்டில் கே கே சார் பேசுகிறாரு, முதல்வர் அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள முடியல, நீங்கள் போய் சொல்லுங்கள், அவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்களுக்கு நம்ம வந்து நிறைய செய்யணும், அவங்க எப்பயுமே நம்ம கூட ஒரு குட் குட் புக்கில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்ல சொன்னார், நீங்கள் எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி வடவர் எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, சேட்டு எதிர்ப்பு, அது இதுன்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒரு காணொலியில் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு எல்லா சேட்டு மாதிரியும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுறாரு. அவர் என்ன பேசுகிறாரு, தொடர்ந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் தமிழகத்தில் தான் நீங்கள் வந்து சேட்டுமாரெலாம் ரொம்ப நிம்மதியாக லக்ஸரியாக இருக்கிறீங்க.
சரி.
நாங்கள் வந்து திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திமுக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அப்படி உறுதிப்படுத்தி வச்சுருக்கு. ஆனால் நீங்கள் வேற ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறீங்க இது வரைக்கும். அதாவது மறைமுகமாக நான் சொன்னேன், நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுங்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, நாங்கள் தான் உங்கள் நலனில் அக்கறை உள்ளவங்க அப்படின்னு கெஞ்சறதை பார்த்தோம்.
பிஜேபி. ம். ஓகே.
அப்புறம் வந்து கே கே சார் நேரெல்லாம் ஒரு ரெட்டியார்கள் மாநாட்டில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அமைச்சராகிடுவோம், நீங்கள் இன்னும் ரெட்டியார்னு பையன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த கவர்மெண்ட் வேலையில் உன்னை தள்ளி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம். அப்போது இதெல்லாம் எதுக்காக?
வாக்குகளுக்காக,
ஓட்டுக்காக தான். அப்போ இன்றைக்கு முருகன் வந்து இப்போ முதல்ல சீமான் சொன்னார், ஏய் சீமான் படுறா பெரியார் எதிர்ப்புனார், அதுனாரு இதுனாரு, இன்றைக்கி சங்கி மாதிரி அந்த ஆள் வேலை தூக்கிட்டாரு. நானும் உடனே அண்ணாமலை, அப்புறம் வேல் யாத்திரை பண்ணாங்க.
வேல் யாத்திரை.
உடனே ஸ்டாலின் கையிலையும் ஒரு வேலை கொடுத்துட்டு, அது என்னன்னு என் தலைவனுக்கு தெரியுதோ இல்லையா, தலைவரை இதை பிடிங்க தலைவர், அவரும் இவர் பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நின்னதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து அதாவதுங்க என்ன பண்ணோம், அப்படி இல்லை, எப்படின்னா சும்மா அந்த இந்து கோயிலுக்கு போய் நேர் பண்ணுவான்.
எப்படியாவது முருகர் காப்பாத்திட மாட்டாரா அப்படிங்கிறது.
கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவான், சே ஒன்றுமே நடக்கல வேஸ்ட்டுப்பா, என்ன அந்த சாமி நமக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது, புட்றா மாதாவுக்கு போட்றா அப்படின்னு இந்து கோயிலில் கூழ் ஊற்றுனவன் மாதாவுக்கு கஞ்சி ஊற்ற ஆரம்பிப்பான்.
ம்.
அந்த மாதிரி ஐயோ எல்லாரும் இந்துக்கு இந்துன்னு இப்போ எதாவது சொல்லுங்கிறான், எல்லாம் முருகங்கிறங்கன்னு, சரி நம்மளும் ஒரு முருகர் மாநாடு நடத்தும் அப்படின்னு இன்றைக்கு ஓட்டுக்காக நடத்தப்படுகிறதா முருகர் மாநாடு.
ம். மாநாடு.
முருகர் இருக்கிறாரோ இல்லையோ, முருகர் இருந்தார்னா நிச்சயமாக அவரே கூட இந்த மாநாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
சரி, இப்ப இந்த மாநாடை பொறுத்த வரைக்குமே சனாதன எதிர்ப்பு அப்படின்னு கூறிக்கொண்டிருந்த திமுக இப்போ வந்து ஆன்மீகத்துக்குன்னு வழி போகுது. அப்போ பிஜேபி வந்து இந்துத்துவ கட்சின்னு சொல்லி கொண்டுட்டு இருந்த திமுகவும் இப்ப அதை தானே செய்யுதுன்னு அண்ணாமலை கேள்வி எழுப்புறாரு. ஆனா அதுல இருந்த கொடுத்த பிரசாதங்கள் அந்த லிஸ்ட்டை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
இருந்தாலும் அதுல வந்து கொடுக்கப்பட்ட உணவுகளை வந்து ஒரு சில உணவுகள் நான் சொல்றேன். ஆஹ் பிந்தி, பிந்திங்கிறது வெண்டைக்கான்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். ஆஹ் பிந்தி அந்த மசாலா, அதுக்கப்புறமா மலபார் புலாவ், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இளநீர் பாயாசம், கருப்பட்டி அல்வா, ஆஹ் அதுக்கப்புறம் வந்துட்டு ஆலு, ஆலுங்கிறது நம்ம உருளைக்கிழங்கு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். ஸோ ஆலு ஃப்ரை, இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜையும் சேர்ந்த உணவுகள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு அந்த ஆன்மீக மாநாட்டுல. இதற்கும் இந்த உணவு பழக்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஒவ்வொரு சமூகம் ஒவ்வொரு உணவை வந்து பிரத்யேகமாக சாப்பிடும்.
ஆமா சார்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்திக்காரன் சும்மா ரெண்டு வெறும் இந்த ஆலுவா, இந்த உருளைக்கிழங்கு இப்போ பேரை மாற்றிட்டானுங்களா?
ஆமா, உருளைக்கிழங்கு அப்படி சொல்லுவாங்க. ஆ தமிழ்ல உருளைக்கிழங்கு சார், ஹிந்தில ஆலுன்னு.
பரவாயில்ல, நம்ம ஆளுன்றதா உருளைக்கிழங்குன்றதா தெரியல, சரி ஆளுன்னே சொல்லுவோம்.
ஆலு.
நம்ம திராவிட மாடல் ஆட்சி அதானே சொல்லுது.
ஆமா.
ரெண்டு ஆளு வச்சு ரெண்டு சப்பாத்தியை அப்படியே திண்டுவானுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு மக்களின் அந்த உணவு பழக்க வழக்கத்தில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற உணவாக இருக்கும். எல்லாத்தையும் நாங்கள் வந்து கவர் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக கூட இந்த உணவாக கொடுத்துருக்கலாம்.
ஓகே. ம்.
பட் எதை சாப்பிட்டாலும் ரிசல்ட்டு ஒன்று தான். அதை வந்து இவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. எனக்கு என்னமோ இந்த இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இந்த முருகர் மாநாடு நடத்துறது, அப்புறம் வந்து நவராத்திரி சிவராத்திரி விழாவை நடத்துறது, இதெல்லாம் ஒரு அரசுக்கு தேவையில்லாத வேலை.
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சனாதன எதிர்ப்புன்னுவீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாது, சொல்கிற ஆதரிக்கிறவனுக்கும் தெரியல, எதிர்க்கிறவனுக்கும் தெரியல.
தெரியல.
என்னத்தையோ சனா அதாவதுங்க ஒன்றை பேசணும், பிரச்சனை இல்லாத ஒன்று விஷயத்த பேசணும்.
ஓகே.
ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஊருக்கு இலட்சியம் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னுவாங்க. இப்போ சனாதனத்தை பற்றி பேசணும்னு வச்சுங்க. இப்போ இந்த இந்த சனாதனம் என்கிற வார்த்தையே ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் நம்ம காதில் கேட்குது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த கர்மம் நமக்கு என்னன்னே தெரியல. இவனுங்க அந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு சனாதனம்னு பேசிட்டோம்னா எவனுக்கும் பிரச்சனை இல்லை.
சனாதனம்.
ஆனால் நம்ம ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையே தமிழகத்தில் பேசுகிற மாதிரி ஒரு இமேஜை உண்டு பண்ணுவதற்காக பேசப்பட்டது தான் சனாதனம். நீங்கள் இந்த சனாதனம் இப்போ நம்ம உதயநிதி சனாதனம்னு பேசுகிறாருல, அவரை கூப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் சனாதனத்தை பற்றி பேப்பர் இல்லாமல் நீ பேசு தம்பி அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
உதயநிதி அப்படியே ஆரம்பிச்சிட்டாரு அது.
இல்லை சனாதனம் இதை பண்ணுது அதை பண்ணுது அப்படின்னு பேசுகிற திருமாவளவனை கூப்பிட்டு ஏங்க சனாதனம்னா என்னன்னு கேளுங்க, பொம்பளைன்னா ஈஸியாக உஷாராயிடுவான். இதுதான் அவரோட கான்செப்ட்.
ஓ!
சனாதனங்கிற போர்வையில் அவர் ஒரு புக்கு கொடுத்தார்ல, அந்த புக்கில் அதுதான் இருக்குது.
ஆமா சார்.
அவரோட கான்செப்ட் அதுதான்.
ஓகே.
அப்போது அதாவது சனாதனத்தை பற்றி பேசுகிறவனுக்கும் அதற்கான அர்த்தம் தெரியல, சனாதனமாக நாங்கள் இருக்கிறோன்றவன்னு சொல்கிறவனுக்கும் அர்த்தம் தெரியல. இவனுக்கு கேட்டால் இவன் ஒரு வாழ்வியல் நெறிமுறைன்றான், இவனுக்கு கேட்டால் டிஸ்கிரிமினேஷன்றான், இது எங்கடா எழுதியிருக்குன்னா அதையும் இல்லைன்றான். யோ நீ சொல்கிறது எங்கேயா எழுதியிருக்குன்னா என்கிட்டையும் இல்லைங்க, இது வந்து அப்படியே காலங்காலமாக வர்றதுங்கன்றாங்க. அதால் ஏதாவது ஒன்று பேசணும், பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி பேசணும், யாரையும் அது புண்படுத்தி விடக்கூடாது.
கூடாது. ஓகே.
அதனால் எந்த ஓட்டும் மிஸ் ஆகிடக்கூடாது. அதுக்காக தான் சொன்னாங்க, ஏங்க எண்பத்தஞ்சு சதவீதம் நாங்கள் இந்துக்கள் எங்கள் கட்சியில் அப்படின்னு திமுக சொல்லிச்சு.
ஓகே. ம். ஆமா.
இந்துன்னா திருடன்னு சொன்ன ஒரு கட்சியின் தலைவரோட கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள்னு எது சொல்ல வச்சுது?
வாக்குகள்.
ஓட்டு தானே. அதால் இவர்கள் ஓட்டுக்காக எதையும் செய்வார்கள். இன்னமும் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்னும் இந்த மாதிரி குரலி வித்தை எத்தனை வித்தையை காட்ட போகிறாங்க பாருங்கள்.
ஆமா சார். இப்பதான் ஆன்மீகத்துல மாநாடு ஆரம்பிச்சிருக்கு. விளையாட்டுத் துறையில ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து வேளாண், பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறைன்னு அடுத்தடுத்து நடக்கும். அப்படிதானே சார் தமிழ்நாட்டுல?
நிச்சயமாக எல்லா விஷயம், அதாவது ஒரு ஐம்பது ஓட்டு எவனா வச்சுருந்தா கூட அவனை கவர்வதற்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் அந்த ஐம்பது ஓட்டு நமக்கு வரும்னா எல்லா விஷயங்களையும் இங்கே செய்வதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள்.
ஓகே. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லும் போது என்ன தெரியுது அப்படின்னா, எல்லாமே தேர்தலை நோக்கி பயணிக்கிற ஒரு அரசியலாகவும் வாக்குகளை நோக்கி பயணிக்கிற ஒரு அரசியலாகவும் தான் இருக்கு. இப்போ விளையாட்டுத்துறையில எஃப் ஃபோர் ஃபார்முலா ரேஸ் நடக்க போகுது. அடுத்து இந்து சமய அறநிலைத்துறையில ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. அடுத்து வெவ்வேறு துறையில என்ன நடந்தாலும் மக்களுக்கு அதுல ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மைய கருத்தாவே இருக்கு. பார்க்கலாம் இதுக்கப்புறமா வரப்போற தேர்தலை முன்னிட்டு என்னெல்லாம் ஆளும் கட்சி செய்ய போது, அதற்கு எதிர்த்து எதிர்கட்சி என்னெல்லாம் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய நிகழ்ச்சியில விவாதிக்கலாம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.